ஸ்ரீமத் Bhagavad Gita மூன்றாவது அத்தியாயம், karma yogam, ஸ்லோகம் 9. அர்ஜுனா, யாகத்தின் பொருட்டு செய்யப்படுகின்ற கர்மம் தவிர வேறு செயல்களில் ஈடுபடுவதனாலேயே இம்மனித சமுதாயம் கர்மங்களால் பந்தப்படுகிறது. அர்ஜுனா, பற்றுதல் இல்லாமல் அந்த யாகத்தின் பொருட்டே கடமையை நன்கு ஆற்றுவாயாக. கேள்வி: யாகத்திற்காக செய்யப்படும் கர்மங்கள் நீங்கலாக பிற கர்மங்களால் மனித சமுதாயம் பந்தப்படுகிறது என்றால் என்ன கருத்து? பதில்: பகவான் கூறுவதாவது, யக்ஞத்தை தொடர்ந்து காக்க வேண்டும் என்பதற்காக மனிதன் செய்ய வேண்டியதாக விதிக்கப்பட்ட கடமைகள் பற்று இல்லாமலும் பயனை கருதாமலும் செய்யப்படுவதால் சாஸ்திரம் விதித்துள்ள அக்கர்மங்கள் பிணைப்புக்கு காரணம் ஆக மாட்டா. அப்படி கடமைகளை ஆற்றுவதால் மனிதனுடைய மனம் பரிசுத்தம் அடைகிறது. அவன் பரமாத்மாவை அடைகிறான். இப்படி உலக நன்மைக்காக ஆற்றப்படும் கடமைகளை தவிர மற்ற புண்ணிய பாவ கர்மங்கள் எல்லாம் மறுபிறவிக்கு காரணமாவதால் பந்தத்தை ஏற்படுத்துகின்றன. மனிதன் தன்னலம் பேணி நல்லதோ கெட்டதோ செய்தால் அதன் பயனை அனுபவிப்பதற்காக ஊழ்வினைப்படி பலவித யோனிகளில் பிறக்க வேண்டியது ஆகிறது. மீண்டும் மீண்டும் பிறந்து இறப்பதுதான் பந்தம் எனப்படும். பற்றுடன் செய்யப்படும் புண்ணிய கர்மங்களிலும் பாவ கர்மங்களிலும் ஈடுபட்டவன் அந்த கர்மங்களின் வழியே பந்தப்படுகிறான். ஆகவே மனிதன் கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் பற்றற்று கடமையை செய்யத்தான் வேண்டும் என்ற எண்ணத்துடன் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கர்மங்களை செய்ய வேண்டும். கேள்வி: அயம் லோகஹா என்றால் என்ன பொருள்? பதில்: மனிதனுக்குத்தான் கர்மம் செய்யும் பொறுப்பு உள்ளது. மனித பிறவியில் செய்த கர்மங்களின் பயனை அனுபவிப்பதற்குத்தான் பல்வேறு பிறவிகள் ஏற்படுகின்றன. அப்பிறவிகளில் செய்யப்படும் செயல்கள் புதிய பாவ புண்ணிய கர்மங்களை உண்டு பண்ண மாட்டா. ஆகவே மற்ற பிறவிகளில் ஆற்றப்படும் செயல்கள் பந்தத்திற்கு காரணம் ஆகாது. மிருகங்களுக்கோ பட்சிகளுக்கோ கர்மம் இல்லை. ஏனென்றால் அவற்றிற்கு நான் எனது என்ற பாவனை இல்லை. மனித பிறவியில் செய்யப்படும் கர்மம்தான் பந்தத்திற்கு காரணம் ஆகிறது. இதைத்தான் அயம் லோகஹா, மனித சமுதாயம் என்ற சொல் குறிக்கிறது. கேள்வி: நீ பற்றை துறந்து யாகத்தின் பொருட்டு செய்ய வேண்டிய கடமையை நல்ல முறையில் செய்வாயாக என்று சொல்வதன் கருத்து என்ன? பதில்: யாகம் என்ற கருத்துடன் பற்றை துறந்து செய்யப்படும் கர்மம் மனிதனை பந்தப்படுத்தாது. மாறாக அவனால் முன்னர் சேர்த்து வைக்கப்பட்டுள்ள பாவ புண்ணியங்களும் மறைந்து போகின்றன. ஆகவே நீ மமகாரம், பற்று இவற்றை அறவே ஒழித்து சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளின் வழிமுறையை நாம் காத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு நிஷ்காமமாக எல்லா கர்மங்களையும் உற்சாகமாக செவ்வனே செய்ய வேண்டும். கேள்வி: முக்த சங்கஹா என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? பதில்: கர்மங்களிலும் அவற்றின் பயன்களிலும் பற்றும் மமகாரமும் அற்று கர்மம் செய்பவன் முக்த சங்கன். கர்மத்தின் பயனை துறக்கும் போதே கர்மங்களிலும் அவற்றின் பயன்களிலும் மமகாரத்தையும் பற்றையும் துறக்க வேண்டும் என்பது கருத்து. பொருத்தம்: முன் ஸ்லோகத்தில் யாகத்தின் நிமித்தமாக செய்யப்படும் கர்மம் பந்தப்படுத்தாது என்று கூறினார். யாகம் என்றால் என்ன என்ற கேள்வி எழுகிறது. அதை ஏன் செய்ய வேண்டும்? யாகத்தின் நிமித்தம் செய்யப்படும் கர்மம் ஏன் பந்தப்படுத்தாது? இவற்றை விளக்குவதற்காக பகவான் பிரம்மாவின் வச்சனங்களை சான்றாக மேலும் காட்டுகிறார்.